இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்த பிறகும் அவங்களா திருந்திக்கிட வேண்டியதுதான். தீர்ப்புல ரொம்ப அற்புதமாக தீர்ப்பு எழுதியிருக்காங்க. அதில் ஒரு வரியை குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் இயன்ற அளவு சிறப்பாக நான் அதை உருவாக்கி இருக்கின்றேன். நான் சொல்ல அதை உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வரி பொன்மொழி, அவருக்கு ரொம்ப அற்புதமாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் நல்ல முறையில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்கேன். ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டம் நல்லவர்கள் கையில் கிடைச்சா மட்டும்தான் இந்த அரசியலமைப்பு சட்டம் மிகச்சிறந்த சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அந்த உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் கையில் கிடைச்சுன்னா அந்த சட்டம் என்ன பாடுபட்டிருக்கிறத குறிப்பிட்டு அதில் சொல்கிறாங்க. அதை அப்போ எந்த அளவுக்கு அவங்கள உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் இன்னும் நாங்கள் அதை மேல்முறையீட்டுக்கு போகிறோன்னா அதுக்கு என்ன சொல்லடி தெரியல. இது தமிழக அரசுக்கு நம்முடைய முதல்வருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அது ஏன் வெற்றின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி நடத்துகின்றார். நீங்களும் பத்திரிகைகள்லாம் பார்த்திருப்பீங்க, உத்தரப்பிரதேசத்தில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் சொல்லுகிறாரு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. 10,000 பேரை சுட்டு கொன்னு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லல, உச்ச நீதிமன்றமே அதுகளை சொல்லுது. ஆகவே இந்தியா பன்முக தன்மை கொண்ட ஒரு நாடு. பல மாநிலங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரங்களை கொண்டு ஒன்றிணைந்து இந்தியா என்று ஒரு ஒருமைப்பாட்டோடு வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற ஒரு நாடு. இதுதான் நமக்கு உலக அளவில் மரியாதை. இந்த ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டை ஒருங்கிணைப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்றுதான் நம் எல்லோரையும் ஒன்றாக்கி இருக்கின்றது. ஆகவே ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரிதான், மற்ற மாநில அரசுகளாக இருந்தாலும் தான், இல்லை எந்த பொறுப்புகளில் இருக்கின்றவர்களும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நாளை 134வது பிறந்த நாள் வருகின்ற நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் நமக்கு தந்திருக்கின்ற ஒரு சமூகத்துக்கு தந்ததில்லை, அது நம்முடைய இந்தியாவில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்குமாக அதை தந்திருக்கின்றார். அற்புதமான ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதன்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி. ஏற்கனவே நீட் வந்து ஒன்றிய அரசு நடத்துகின்ற பல கல்லூரிகளுக்கு என்ன செய்யிருக்கு, நீட்டு விலக்கு கொடுத்துருக்கு. எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி, அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி அப்படின்னு நினைக்க பல கல்லூரிகளுக்கு விலக்கு கொடுத்துருக்கு. அதுபோல் நமக்கும் விலக்கு நிச்சயமாட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் எவ்வாறு ஆளுநருக்கு உள்ள அதிகாரத்தை எவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 10 மசோதாவை நமக்கு உச்சநீதிமன்றம் மூலம் ஒரு சிறப்பு சட்டத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 142 படி உச்சநீதிமன்றமே நமக்கு அந்த தீர்ப்பு வழங்கியது போன்று நீட் தேர்வு நிச்சயமாக விரைவிலேயே ஒரு நல்ல தீர்ப்பை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பெற்று தருவார் என்ற உறுதி தமிழக மக்களிடம் இருக்கு. எங்கிட்டே இருக்கு, உங்ககிட்டே இருக்கு.
நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.